அரசு தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டது. மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது மத்திய அரசு ஏலமட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது. மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் பிளாட்டினம், டங்ஸ்டன் போன்ற அரிய வகை இருபது கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வந்து கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்றங்கள், திமுக கூட்டணியில் அங்கமைக்கும் நாடாளுமன்றங்கள் இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதில் இந்த அரிய வகை இருபது அரிய வகை கனிமங்கள் நாட்டில் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மற்ற கனிம வளங்களை மாநில அரசு எடுப்பதற்கு மத்திய அரசுடைய அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் இருக்கின்ற எம்பிக்களெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அங்கே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால், அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில், மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில், நாயக்கர்பட்டி என்ற கிராம பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு ஏலம் விட்டு அதை நடைமுறை பார்க்க இன்றைக்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீர்வளத்துறை அமைச்சர் டங்ஸ்டன் உள்ளிட்ட அதிமுக்கிய கனிமங்கள் குறித்து மத்திய சுரங்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் எழுதிய பதிலில் கடிதத்தில் நீர்வளத்துறை அமைச்சரின் கோரிக்கைகளை நிராகரிக்கப்படுவதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதமே எங்களுக்கு விவரம் தெரியாது.
அந்த நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் என்ன பதில் கடிதம் எழுதியிருக்கு எங்களுக்கு தெரியாது. அது ரெண்டுமே வெளியிடலை. இப்போ தான் சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்ட பிறகு தான் நீர்வளத்துறை அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். கடிதத்தில் என்னென்னு சொன்னோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது. ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டிருக்குது. ஆக பிப்ரவரி மாதத்துலேருந்து பதினொன்று மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது மாத காலம். இந்த ஒன்பது மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கார். இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற நாயக்கர்பட்டி பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க. மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அது வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடித அடிப்படையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் ஏன் நீங்கள் பத்து மாதமாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி செய்யப்படும் வரை மாநில அரசிலிருந்து இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று எக்ஸில் வெளியிட்டார். அதைத்தான் நான் கேட்டேன், சட்டமன்றத்திலையும் கேட்டேன். இதையெல்லாம் ஆரம்ப காலத்திலே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுதே மாநில முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தால் அதை அப்பொழுது நிறுத்தியிருக்கலாம், இவ்வளோ பிரச்சனைக்கு இடம் வந்திருக்காது. அதைத்தான் நான் தெரிவித்தேன். ஆனால் அந்த மழுப்பலான பதில தான் இந்த அரசாங்கம் சட்டமன்றத்தில் தெரிவிச்சது. நீர்வளத்துறை அமைச்சர் சொல்கின்ற பொழுது இதற்கு முழு விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறார். ஏதோதோ காரு ஏதோதோ பேசி பூசி மெழுகி அப்படியே முடிக்க பார்க்குறார்.
ஆனா உரிய நேரத்துல
ஒரு சில அம்சங்கள் இந்த
அப்புறம் என்ன,
எதிர்ப்பு உரிய நேரத்துல எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு
சுரங்கமா
ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்றாங்க.
அதே மாதிரி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமரை இருமுறை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்பொழுதாவது மதுரை மாவட்டம் மேலூர் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது குறித்து பிரதமருடைய கவனத்தை கொண்டு சென்று தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அதையும் செய்ய தவறிட்டாங்க.
இப்போ கொண்டு வருகின்ற தீர்மானத்தை இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மத்திய அரசு அனுப்பிச்சிருந்தா எளிதாக முடிச்சிருக்கலாம். எதையுமே இந்த அரசு செய்ய தவறிவிட்டது அலட்சியத்தின் காரணமாக. அதை எடுத்து சொன்னால் எல்லாத்துக்கும் கோவம் வருது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டோம். அது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் அந்த மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாயக்கர்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் அதிமுக ஆதரிச்சிருக்கோம்.
ஆனா உரிய நேரத்துல எதிர்ப்பு தெரிவிச்சோம்னு சொல்றாங்க.
சார், ஒரு சில அம்சங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில
ஆரம்பத்துல இருந்தே உரிய நேரத்துல எங்களுடைய எதிர்ப்பை நாங்க பதிவு பண்ணிட்டே வரோம்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் கொடுத்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி எதிர்ப்பு கொடுத்தாங்க? எதிர்ப்பு எங்கே கொடுக்கணும்? நாடாளுமன்றத்தில் கொடுக்கணும். கொடுக்கின்ற இடம் நாடாளுமன்றம். அதுக்குத்தானே தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சட்டம் கொண்டு வராங்க. இப்போ கொண்டாடல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாடாளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கின்ற விதமாக பிளாட்டினம், டங்ஸ்டன் போன்ற அரிய வகை இருபது கனிமங்கள் நாட்டில் வெட்டி எடுப்பதற்கு அனுமதி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு கனிம வள சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்போது இவன் ஏன் எதிர்க்கல? அவர்கள் முப்பத்தி ஏழு நாடாளுமன்றம் இருக்கிறாங்களா? ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு நாடாளுமன்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்போ எதிர்த்திருந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் தடுக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை இப்போ வந்திருக்காது. அதை தவற விட்டுட்டாங்க. அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நாங்கள் எதிர்ப்பு கொடுத்த எதிர்ப்பு இப்போ நான் கேள்விப்பட்டேன், பேசவே இல்லைங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்பொழுது மாநில முதலமைச்சர் சொன்ன கருத்து வேறையாக இருக்குது. எனக்கு கிடைத்த தகவல் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இப்போ நான் வரும்போது சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கனிம வள திரு கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது திமுக எதிர்ப்பு தெரிவிக்கலை என்று ஒரு கருத்து எனக்கு தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல சார், ஒரு சில அம்சங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுரங்கங்களுக்கான அனுமதி ஏலம் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் மத்திய அரசோட ஸ்பெஷல் பவர்ஸை வச்சு அவங்க பண்றாங்க. இருந்தாலும் மாநில அரசுடைய மா- மாநிலத்துக்குள்ள வந்து பண்ணும்போது மாநில அரசுடைய அனுமதி தேவைப்படுது அப்படின்றதையும் தமிழ்நாடு அரசு சொல்றாங்க.
சார் ரைட்டு, இதை ஏன் ஆரம்பத்தில் தடுத்து நிறுத்தலை?
த-
இங்கே நான் இங்கே மக்கள் எதுக்காக நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க? தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நாடாளுமன்ற கடமை. அதை செய்ய தவறிட்டாங்களா? இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது,
முதலமைச்சர்
மக்கள் போராட்டத்துக்கு பிறகு
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாமதம் செஞ்சது மத்திய அரசாங்கம்.
மக்கள் போராட்டம்.
உடனே அதிமுக அரசாங்கம் என்னாச்சு? எங்களுடைய நாடாளுமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வச்சோம் கூட்டணி இருக்கும் போதே. ஆக மக்கள் பிரச்சனையை எடுத்து வைக்கின்ற இடம் நாடாளுமன்றம். ஏன்னா நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டாடுறாங்க. அங்கே சட்டத்தை நிறைவேற்றிட்டா அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ அந்த ஏலத்தை நடத்தி இருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அப்பொழுது இந்த கடமை செய்ய தவறிவிட்டீங்கன்னு சொன்னோம்.
நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சராக
சார், மாநில மாநில அரசு
சார் இப்போ வந்து
இருக்கும் வரை நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இந்த இந்த பொறுப்புல இருக்கும் வரை இந்த பொறுப்புல இருக்கும் வரை நான் இந்த சுரங்கம் அமைப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன்றத ஒரு உறுதியை முதலமைச்சர்
மாநில அரசுடைய அனுமதி தேவையில்லைன்னு சார், மாநில அரசுடைய
ஏங்க இவ்வளோ பிரச்சனை?
கொடுத்திருக்காரு.
ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்துட்டு இருந்து அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நான் அதைத்தான் நான் சொல்கிறேன். ஒரு பிரச்சனை வரும்போது சரியான நேரத்தில் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடம் இல்லை. இன்றைக்கு நான் தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் மதுரை மாவட்டம் மேலூர் நாயக்கர்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுதே உடனடியாக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது. அதுதானே மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் சொல்லுது, எக்ஸ் வலைதளத்தை அதானே சொல்கிறாங்க, பத்து மாத காலமாக எங்களுக்கு எந்த கோரிக்கை வைக்கல, நாங்கள் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டாச்சு, இறுதி செய்யப்பட்டாச்சு, இப்போ நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அவர் தகவல் சொல்லியிருக்காங்கல்ல. இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்காது.
அலட்சியமா
சார் சார் இப்ப
முதலமைச்சர்
நடந்துக்கிட்டேன்றாரு,
காலதாமதம் ஆவதற்கு
முதல்
அலட்சியமா நடந்துட்டேன்னு சொல்றாரு.
சார் இப்போ சார்
ஆ அலட்சியமாக நடந்த காரணத்தால் தான் இவ்வளோ பிரச்சனை நம்ம சந்திக்கிறோம்.
இல்ல முதலமைச்சர் ஒரு விளக்கம் சொன்னார் இல்ல சார்?
சார் இப்போ காலதாமதம் ஆவதற்கு காரணம் என்ன? ஏன்னா இது வந்து தும்ப விட்டுட்டு வாழை பிடிச்ச கதையா இருக்கு.
சார்
ரைட், ரொம்ப வச்சு வாழை பிடிக்கிறாங்க.
ஏன்னா இது வந்து இப்போ வந்து இது காலதாமதம் ஆவதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அது நான் ஏற்கனவே சொல்லக்கூடாது, நான் ஏற்கனவே ச நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டேன். ஏன்னா இதில் இப்போ எடுக்கப்பட்ட நிறுவனத்திற்கு ஏதாவது ஏலத்தை அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக காலதாமதம் செய்யணும்னு சந்தேகம் ஏற்படுது மக்களுக்கு. ஏன்னா பத்து மாத காலம் ஒரு அரசாங்கம் கிடப்பில் போட்டிருக்கு. அங்கே மக்கள் போராடியது காரணமாகத்தான் அதை சமாதானப்படுத்துவதற்கு தான் இந்த அரசனுடைய தனி தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க ஐயப்பாடு எழுவுது.
சார் பெரும்பான்மை
ஏன்னா உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் டங்ஸ்டன் சுரங்கம் ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே இதை தடுத்து நிறுத்தணும்.
சார்
இது எல்லோருக்குமே தெரியும்.
இப்ப என்ன இப்ப என்னதான் ஆகும்னு நினைக்கிறீங்க?
சார்
ஏன்னா இப்ப வந்து இப்போ காலதான்
அதான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதான் நீங்கள் பார்த்தீங்களா, உங்கள்
இல்ல ஒவ்வொரு முதலமைச்சரும்
இல்ல
தொலைக்காட்சியில் பார்த்தீங்க.
போக கட்சி தீர்வாகட்டும் நீச்சல் ஆகட்டும் இந்த மாதிரி போக முடியுது.
பெரும் பெரும்பான்மை இருந்தனாலதான் சட்ட திருத்தம் வந்து பாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னார் இல்லையா?
இது அந்த மாதிரி போயிடும் என்ன
நானும் பலமுறை பேசிக்கிட்டேன். நாங்கள் தான் பேசவே விட மாட்டேங்கிறாங்களே. எந்திரிச்சு எந்திரிச்சு ஆட்டம் போடுறாரு, அப்படியே டக்கு புக்குன்னு ஆடுறாரு நீர்வளத்துறை அமைச்சர். பார்த்தீங்களா, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்களா, அவர் பேசுகிறதெல்லாம் முழுசாக காட்டலாங்க. நாங்கள் பேசுவது அப்பப்போ எடிட் பண்ணியிருப்பாங்க. ஆக இதை அவர்கள் செய்த தவறை மறைப்பதற்கு பல்வேறு நாடகத்தை அரங்கேற்றாங்க.
இப்ப நீங்க பேசுறது நேரலை வரலங்கிறீங்க.
எங்கே வருது? அப்பப்போ எடிட் பண்ணிடுறாங்களே. உண்மை செய்தி மக்களுக்கு போய் சேர்றதில்லை. இனிமேலாவது போய் உண்மை போய் இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, அங்கே மதுரை மாவட்டம் மேலூர் நாயக்கர்பட்டியில் இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக இந்த ஊடகம் பத்திரிகையும் செயல்பட வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
உங்க போராட்டம் எப்படின்னா இருக்கு? ஏன்னா இப்ப இவங்க சரி இந்த மாதிரி சொல்றீங்க, இனி எந்த மாதிரி போகும்?
எங்க எங்க நான் தான் தெளிவாக சொல்லியிருக்கேன், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய முதல் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி.